துரோகியா தான் கவுண்டர் மக்கள் பாக்குறாங்களா?
கண்டிப்பாக கவுண்டர் நான் கவுண்டர் போலரைசேஷன் தான் பெஸ்ட்டில் வரும்னு நான் சொன்னேன். நான் சொன்னது தப்பாகாதுங்க. இந்த விக்கிரவாண்டியில் நான் இதான் சொன்னேன், 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். இப்போ இந்த போலரைசேஷன் மேற்கு மண்டலத்தில் வெள்ளாள கவுண்டர் நான் வெள்ளாள கவுண்டர்னு வரப்போகுங்கிறது தான் நேற்று உள்ள அவருக்கு கூட்டத்தை காட்டுச்சு. அவர் அதை செய்வாருன்னு எனக்கு தெரியும். எல்லா வெள்ளாள கவுண்டர் ஊர்களையும் விட்டுறக்கூடாது, நாம திரளணும்னு சொல்லி பெரிய கூட்டத்தை திரட்டிட்டாங்க. இது செங்கோட்டையன் முன்னாடி வெள்ளாள கவுண்டர் இல்லை, செங்கோட்டையன் நடவடிக்கை வெள்ளாள கவுண்டர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அது ஒரு துரோக நிகழ்வாக தான் அவங்க பார்க்குறாங்கிறதான் இதை காட்டுது. அதே வேளையில் செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரையும் தவெக ஒத்துக்கிட வச்சது எம்ஜிஆர் ஜெயலலிதா வாக்காளர்கள் அது கொஞ்சம் இருப்பாங்கல்ல பாமர ஜனங்கள், அவங்க மத்தியில் ஒரு தவெகவுக்கு செங்கோட்டையனால ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்குறதா தான் நான் பார்க்குறேன். குறிப்பாக கொங்கு வேளாளர் கவுண்டர்கள், அந்த வேளாளர்கள் வந்து எடப்பாடிக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. 2019 சீட்டு ஒன்றும் பெருசாக ஜெயிக்காது. கொங்கு வேளாளர் பகுதியில் கொஞ்சம் ஒரு சில நல்ல ஏறி வருங்கிறத நான் சொன்னேன். ஒரு சில சீட்டு கூட ஜெயித்தரலான்னு கூட நான் சொன்னேன், ஒன்றும் ஜெயிக்கலை. பட் இந்த ஏறி வந்தது நான் சொன்ன மாதிரி 19ல். 21ல் ரெட்டலையில் ஒரு இலை எடப்பாடி ஒரு இலை பன்னீர்செல்வம்னு சொல்லும்போது அதற்காஸ்டும் ஓட்டு கிடச்சி கொங்குல வந்து நல்ல சீட்டும் கிடச்சிது. ஈரோடு கிழக்கில் 65 விழுக்காடு கொங்கு வேளாளர்கள் வந்து ஒரு 10-12 பேர் தான் செங்குந்தர், நாயுடு, பறையர், அருந்ததியர் ரெட்டலையை மதிக்கும் போது 65 பேர் மதிச்சான்னா அந்த ரெட்டலை எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்குது, உங்கள் வேளாள கவுண்டர் கையில் இருக்குதுங்கிறது தான் அவனோட அந்த கான்செப்ட் காரணம். ஓபிஎஸ் விலக்கி வைக்கப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த வாக்கு கிடைச்சி.